ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் அப்பா வந்துட்டு இன்னைக்கு இருமுடி, அப்புறம் இன்னைக்கு சபரிமலைக்கு போகிறாங்க. நைட்டு போகிறாங்களா காலையில் போகிறாங்களான்னு தெரியல. நைட்டு போனால் நல்லாயிருக்கும். சபரிமலைக்கு போக போகிறாங்க. இப்போ வந்துட்டு எங்கள் அப்பாவை பார்க்க போகிறோம். டாடி ஹாய்.
ம். என்னடா? ஹாய்.
ஹாய். நான் ஏன் பேசுறது தான் உங்களுக்கு வேலை. மறைக்கிறாரு. மாலை போட்டனால நான் சந்தோஷமா இருக்கேன், அடிக்க முடியாதுல்ல.
ச- நாளைக்கு ச- நாளைக்கு கழுனுக்கு அப்புறம்
அவ்வளவுதான். எத்தனை மணிக்கு சபரிமலைக்கு போறீங்க?
ஒரு பதினோரு மணி.
பதினோரு மணிக்கா? சாப்பாடு?
சாப்பாடு இப்போ வேறு தக்காளி சாப்பாடு வந்தாச்சு.
அம்மா சாப்பாடு செய்ய மாட்டாங்களேடி, எனக்கு பசிக்குது.
என்ன உனக்கு சாப்பாடு அடியாயிரு, இங்கேயே சாப்பாடு.
ம் ஐயையோ, எங்கள் பிளான் வேஸ்ட்டாக போச்சு.
என்ன பிளான்? கடையில் வாங்கி சாப்பிடலாம் தானே? கடையில் வாங்கி சாப்பிட்டு தானே உடம்புக்கு எடுத்துக்கிறோம். ம்.
பசிக்குது.
நான்லாம் விரதம் மத்தியானம்.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது? நான் டெய்லியும் காலையில் திங்காம திங்காம ஓடுறேன்ல.
ம். யாரும் சாப்பிட வேண்டாம். நாங்கள் எந்திரிக்கிறது ஆறு மணிக்கு. ம்.
ஆ சரி, ஓகே, பார்த்துக்கோங்க. மாலை எவ்வளோ அழகாய்க்கிறது, தொப்பையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. அதிசயமாக பட்டை போட்டிருக்கிறார் என் டேடி. கண்ணு ரெட் ஆயிடுச்சு. தூங்கலையா? தூங்கலையா?